இந்த நாளிலே சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த நாளில இந்த செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளுக்காக நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். இன்னைக்கு செல்போன் வந்து உலகம் முழுவதுமே செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. சிறியோர், பெரியோர், முதியோர், வாலிபர் எல்லாருமே செல்போனுக்கு அடிமை, லேப்டாப்புக்கு அடிமை. இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் தேவகரத்துல ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போறோம். அவங்க அந்த அடிமை, அந்த செல்போன் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. அந்த செல்போன் எடுத்து உபயோகப்படுத்திட்டாங்கன்னா செல்போன் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது. அவங்க எந்த டைம் இருந்தாலும் சரிதான், தூங்குற டைமா இருந்தாலும் சரிதான், சாப்பிடுற டைமா இருந்தாலும் சரிதான், அவங்க என்ன பல் தேய்க்கிற போது கூட பாத்ரூம்குள்ளே கொண்டு போறாங்க. அப்ப அப்படி ஒரு அடிமைப்பட்டு கிடக்குறாங்க மக்கள். அதனால தேவ பிள்ளைகளாகி நம்ம அதுக்காக நம்ம ஜெபிப்போம். செல்போன்ல அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்படணும். அவங்க அந்த செல்போன்ல அடிமைப்படுத்துறது யாரு? பிசாசு தானே. பிசாசு தான் இந்த காரியத்தை செய்ய வைக்க. அவன் தான் அந்த உலகத்தின் அதிபதிங்கிறதுனால அவன் பாட்டுக்கு பூந்து விளையாண்டுகிட்டு அலைகிறான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் சின்ன பின்னமா சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா ஆண்டவரே எல்லா மக்களையும் படைச்சாரு. ஆண்டவர் தான் இனத்துல வேதனைப்படுவாரு. ஆனா ஜெபிக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பாரத்தோடு அதுக்காக நீங்க ஜெபிங்க. கர்த்தர் நம்ம ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தர் அந்த ஜனங்களை கர்த்தர் விடுதலை பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிப்பேன். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளில் உங்களை தகப்பனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா கர்த்தர் ஒப்பு ஜெபிக்கிறேங்க. செல்போன் மூலியமா கிரியை செய்கிற பிசாசு கிரியையில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். செல்போன் மூலியமா கிரியை செய்கிற பிசாசு கிரியையில இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. செல்போன் மூலியமா கிரியை செய்கிற பிசாசு கிரியையில கட்டி ஜெபிக்கிறேன். நிக்கிறது கிரியையில கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவியெல்லாம் கட்டி நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜனங்களை வஞ்சிக்கிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் தகப்பனே சிதறடித்து கொண்டிருக்கிறோம் ஐயா. கண்ணீரோடு காண வைக்கிறோம் ஐயா. எல்லா பிள்ளைகளுடைய கண்களையும் கண்ணீர் வடிக்கிறாங்க தகப்பனே. என்னென்ன பல விதமான காரியங்கள் ஐயா. சந்தோஷம் இல்லாதது எத்தனையோ குடும்பங்கள் இருக்கப்பா. ஆண்டவருடைய கரம் அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை தொடும்படியா ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தாவே உம்முடைய ஞானத்தை நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. உம்முடைய பலத்த கரம் ஐயா உங்க பிள்ளைகளை தொட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கண்ணீரை தொடைப்பீராக ஜெபிக்கிறேன். உம்முடைய பாதத்தை தேடி வரட்டும் ஐயா, உம்முடைய பாதத்துக்கு வரட்டும் ஐயா. உம்முடைய பாதத்துல வந்து ஏசப்பா எல்லா விண்ணப்பங்களையும் உம்முடைய சமூகத்தை தெரிவிக்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த ஞானத்தை அறிவையும் கொடுத்து நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த சமூகத்துல விழுந்து கிடந்தாலே போதுமே தகப்பனே. ஏசப்பாட்ட ஜெபிச்சாலே போதுமே ஐயா. உங்க சமூகத்துல வந்து ஆண்டவரே நீர் விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிற தகப்பனே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஐயா. அந்த பாவம் நிறைந்த உலகத்துக்குள்ள இருக்கிறோம் ராஜா. பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எல்லா ஜனங்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய குடும்பத்தை சமாதானத்தை கெடுக்கிற பிசாசின் கிரியையில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். பிசாசின் கிரியையில கட்டி ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகார நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும், பிசாசின் கிரியை அழிக்கப்படட்டும். எல்லா குடும்பத்திலும் ஏசப்பா ரத்தம் தெளிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தோரி ஷக்கா தீரி மக்கத்தாரவா ரீகவா தோரி ஷக்கா தீரி மக்கத்தாரவா ரிசாலவா ரீ கலவா ருக்கத்தாரவா ரிசாலவா ரீகா தோரி ஷக்கா தீரி மக்கத்தாரவா ரிசாலவா ரீ கலவா ருக்கத்தாரவா ரிசாலவா ரீ கலவா ருக்கத்தாரவா ரீகவா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்துங்க, பரிசுத்தப்படுத்த ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. பாவத்தை சிக்கி கிடக்கிற பிள்ளைகளை ரட்சித்து தாங்கப்பா. பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ விரும்பட்டியா உம்முடைய கரத்துல வைக்கிறேன் தகப்பனே. இந்த உலகம் ஒரு மாயை உலகம் என்று பிள்ளைகள் நம்பட்டு அப்படியே கர்த்தர் செய்வீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே தகப்பனே, குடிப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு நடக்கிறாங்க, போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டு நடக்கிறாங்க, போதை ஊசிக்கு அடிமைப்பட்டு நடக்கிறாங்க ஏசப்பா. இது பலவிதமான பாவங்களப்பா, எல்லா பாவத்தையும் அடிமைப்பட்டு நடக்கிற எல்லா பிள்ளைகளும் ரத்தத்தால விடுதலை பண்ணி ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றிப்பா. தேசத்துல கிரியைச்சர விக்கிரத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேசத்துல கிரியைச்சர எல்லா விக்கிரத்தின் கிரியில இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன், இயேசு கிறிஸ்து நாமத்தினால கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தை கட்டுகிறேன். தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் கிரியைச்சர விக்கிரத்தின் கிரியில கட்டுகிறேன் ஆண்டவரே. விக்கிரத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தை விக்கிரத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உலகம் முழுவதும் இயேசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கிரியை செய்யணுமா ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி எல்லா மக்களையும் ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. எல்லா வந்தவரை ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, விக்கிரகங்களை குறித்திருக்கிற வைராக்கியத்தை உடைச்சு நொறுக்கி போடுங்க ஏசப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீ பொறுப்பெடுத்து நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளுமே ஏசப்பா கரம் இறங்கட்டியா, அற்புதம் நடக்கட்டியா, அதிசயம் நடக்கட்டியா. பிரிந்து கிடக்கிற குடும்பத்துல இணைச்சு வைங்க ஏசப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைச்சு நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணைச்சு ஆசீர்வதிங்க தகப்பனே. பிள்ளைங்க இணைஞ்சு வாழட்டும் தகப்பனே. ஸ்தோத்திரையா. பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பங்களும் இணைஞ்சு வாழட்டியா. கர்த்தர் ஆண்டவரே பிள்ளைகளை இணைச்சு வைங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் இணைத்தது மனுஷன் பிரிக்காது இருக்க கடவன் என்று வேதத்துல பாண்டவர் திருமணத்தை சொல்றாங்க தகப்பனே. ஆனா கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. அந்த பிள்ளைகளை பிசாசு தகப்பனே பல விதத்துல தகப்பனே பிசாசு பிரிச்சு போட்டுருவான் ராஜா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் நல்ல புத்தி உள்ள பிள்ளைகளாக ஞானம் உள்ள பிள்ளைகளா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகத்துல கர்த்தாவே சோத்திரம் தகப்பனே, சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரம். ஆண்டவரே கொடுக்கப்பட்ட குடும்பத்துல உண்மையா இருக்க கிருபை செய்யுங்க. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லா பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவே நான் ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்த மாட்டாரே, பரிசுத்தப்படுத்த மாட்டாரே, பரிசுத்தப்படுத்த மாட்டாரே, பரிசுத்தப்படுத்துங்க. எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா. அடிமைத்தனத்தின் நுகங்கள் முறிக்கப்படட்டையா, முறிக்கப்படட்டையா. இயேசுவின் நாமத்தை முறிக்கப்பட்டு போக ஜெபிக்கிறேன்.
எல்லா பிள்ளைகளும் இயேசு நாமத்தில் விடுதலை ஆகட்டும், விடுதலை ஆகட்டும், விடுதலை ஆகட்டும். கர்த்தர் செய்யப்போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் மகிமைப்படுங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் அதுல இருந்து விடுதலை பண்ணுங்கப்பா. அந்த செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் விடுதலை பண்ணுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம். பாவ பழக்கத்தை கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து உங்க நாமத்துல பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றிப்பா. ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். அது எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும் தகப்பனே. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். ராஜ்யம் கட்டப்படட்டும். எல்லா பிள்ளைகளும் கர்த்தருக்கு சொந்தமாய் மாறட்டும். கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு பிள்ளைகளை வரட்டும் சுவாமி. அந்த சோத்திர சோத்திர சோத்திரம். உம்முடைய பலத்த கரத்துல கொடுக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும். கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் விடுதலை பண்ணி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. ஆசீர்வதிப்பா. பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தாவே இணைத்து வைங்கப்பா. அவர்களும் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஏசப்பா. தேசத்தை ஆசீர்வதிங்க. உங்க நாமம் மாத்திரம் எல்லா பிள்ளைகள் மூலியம் மகிமைப்படட்டும். எல்லா துதி கனமும் கர்த்தர் செலுத்த நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதும் பரிசுத்த ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீங்க செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிங்க. இன்னைக்கு சூதாட்டம் செல், அந்த செல் அது அதுன்னு தெரியல, இப்ப சூதாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செல்லுல தான், அந்த செல் மூலியமா ஆன்லைன் மூலியமா சூதாட்டம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட காரியம் இருந்தாலும் அந்த அழி இந்த கிரியையில அழிச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஏசப்பா ரத்தத்தால விடுதலை பெறணும். அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும். தேவனுக்கு ஏற்ற பரிசுத்தமா இருக்கணும். அந்த பிள்ளைங்க எதிர்காலத்தை அந்த பிள்ளைகளை அழிச்சிடக்கூடாது. தேவ கரத்துல ஒப்பு கொடுத்து எப்பவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. எல்லா வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. எல்லா திருமணம் முடிஞ்ச பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிங்க. எல்லா பிள்ளைகளும் கர்த்தர் இணைத்து வச்சு ஆசீர்வதிக்கட்டும். சமாதானம் இல்லாதபடி குடும்பங்களை சண்டைகளை போட்டுக்கிட்டு இருக்கிற மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு தகப்பனே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி தகப்பனே, பட்டியல் முழுவதும் அவர் பின்னால் அவங்க குடும்பம் முழுவதும் அந்த இதுல வருதப்பா அப்படின்னு வசனத்துல வருதப்பா. 128ஆம் சங்கீதத்துல அப்படியே எல்லா பிள்ளைகளும் வரட்டுப்பா. நாம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதும் பரிசுத்த ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நீங்களும் எழும்புங்க, ஜெபசேனையா எழும்புங்க. ஜெபிக்கிற தேசத்துல ஜெபிக்கிற மக்கள் எழும்பும் போதுதான் என்ன செய்யும், ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. நீங்க ஜெபிக்காம அந்த தலைவர் இதை செய்யறாரு, இந்த தலைவர் இதை செய்யறாரு, திருமண்டலத்தை இப்படி கொண்டு ஒருத்தங்களை வந்து வச்சிருக்கிறாங்க, ஆண்டவர் அறியாத பிள்ளைகளை கொண்டு திருமண்டலத்தை வச்சிருக்காங்க, இது சொல்றதுல பிரயோஜனம் இல்ல. இதை தேவ சமூகம் நீங்க தெரியப்படுத்துங்க. தேவன் இந்த காரியத்துல இருந்து பெரிய ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஒண்ணு அவங்களை ரட்சிப்பாரு, இல்லாட்டி கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை கொண்டு திருமண்டலத்தை வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.